மகா கவி அன்புக்கு பாத்திரமானவளே என் அருமை கெங்கினி வீடு தேடி வருபவனை ஏன் வந்தா என்று கேட்பது தமிழகத்தின் கட்டி அதுக்கு ஏன் வீடு தானா கிடைச்சது எத்தனையோ இடம் இருக்கிறது

பொறுமை கடலிலும் பெரிது அடே தர்மயுத்தத்தின் அடிபடை பெரிய கருவம் பயணி அடே ஒரு மாபெரும் வீரம் ஒரு பொம்பளை பக்கத்தில் ஆயுதத்தை செலுத்தலாமா இது தர்ம யுத்தத்துக்கு நேரான விரோதமான மரியாதையா இந்த பக்கம் திரும்பாம ஓடு திரும்ப கால ஒடிச்சிடு நீயும் காதலிக்கிறேன் நானும் காதலிக்கிறேன் காதலி என்று கூப்பிட பத்து பேருக்கு உரிமை உண்டு அதை தடுக்க நீ யார் கிங்கணி இந்த கவிச்சன் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான் அப்பவே சொன்ன கேட்கணி நம்ம ரெண்டு பேரும் தம்பதிகள் ஆயிடலாம் சொன்னேன் இந்த பைய பேசுறதுக்கு அடிச்சு பேச முடியலையே சரி சரி தள்ளி நின்னே பேசுங்க இங்க ரெண்டு பேரும் பெரிய வேதனையா போச்சு இது போட்டிங்கிறத நீயே ஒத்துக்கிற இல்லையா அப்படியானால் இதில் யாருக்கு வெற்றி என்பதை நீயே தீர்ப்பு கூறு இங்கினி நானும் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன் வாழ் போட்டிச்சு மடையனே இது என்ன யுத்த போட்டியா காதல் போட்டி இங்கே கழுத்த வெட்டக்கூடிய கத்தி தேவை இல்லடா அழகான வார்த்தைகள் தேவை நான் வீரப்பரம்பரையைச் சேர்ந்தவனடா எனக்கு வாழ்ச்சு தெரியும் உனக்கு வாழ்வீச்சு தாண்டா தெரியும் உன் பரிசீலத்தை மறைச்ச உன் முன்னோர்களை இதற்கு நீதான் ஒரு முடிவு காட்ட வேண்டும் நீ என்ன சொல்லுகிறாய் கிங்கினி கவிதைதான் வேண்டும் என்று சொல் அந்த பொண்ணான வார்த்தைகளை பூவாச்சி உனக்கு அபிஷேகம் செய்கிறேன் கத்தி வேண்டும் என்று சொல்லாதே அந்த கத்தியை என் கையால் பிடித்தால் நான் வெற்றுண்டு செத்து விடுவேன் கத்தி வேண்டும் என்று சொல்ல இந்த பூ உலகத்தை வென்று உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் கவிதை பாடி நான் மூச்சு கண்ணறி செத்துருவேன் எப்படியோ ரெண்டு பேர்ல ஒருத்தர் சாக போறீங்கல்ல ஆமா முதல்ல அதை செய்யுங்க சரி என்ன சொன்ன ஒரு வாரம் சொல்லுங்க எப்பவும் ஆபத்து கவிதை போட்டியே நடத்துங்க இந்த ஒரே போட்டி இங்க நீ, கொஞ்சம் அவகாசம் கொடு கவிதை நானும் படித்து விட்டு வருகிறேன் பிறகு பா என்னப்பா சரியாப்பா சரியா அக்கா நாம் மனம் முடித்ததும் ஒரு நாளில் மக்களை பெற்றதும் ஒரு நாளில் அதே போல் பெயர் சூட்டுவதும் ஒரே நாளாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்ன பெயர் சூட்டலாம் ஈழம் கொண்ட ராஜாதிராஜர் பெயரை மகனுக்கு வை முன்னாடு ஒன்று சேர தன்னாடாக கொண்ட குலோத்துங்கர் பேரை என் மகனுக்கு வைக்கிறேன் வேடிக்கைதான் சாளுக்கி வம்சத்தின் பெயர்களில் ஒன்றை சூட்டுவாய் என்றல்லவா எண்ணினேன் கணவனே தாய் அவர் பிறந்த நாடே தாய் நாடு இதுதான் நமது பண்பாடு மங்கம்மா மகாதேவி உன்னை அழைத்து வந்து விட்டாள் நானும் கருணாகனை அழைத்து வந்து விட்டேன் என் பங்கு தீர்ந்தது இனி என் பங்குதான் மீதி அதை எப்போது என்றுதான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் கவலைப்படாதே இன்று எனது வீட்டில் உங்களுக்கு விருந்து நாளை உனது வீட்டில் எங்களுக்கு விருந்து விருந்துக்கென்ன குறைவு மனம் இருந்தால் உண்டு ஓ மகாதேவியின் வாடா கண்ணே வரமாட்டையா நீ வராவிட்டாலும் நான் விடமாட்டேன் கருணாகரம் பிடித்த குரங்கு பிடிதான்

முகத்தை திருப்புகிறான் முறைத்துப் பார்க்கிறான் பல்லைக் கடிக்கிறான் மாமா நீ அவனே மட்டும் தூக்கியால் உன் மகன் பொறாமைப்படுகிறான் போகிறான் பா அவனுக்கு நீதான் சமாதானம் சொல்லேன் நீ வேறு நான் வேறு அல்லவென்று எனக்கு என்னமோ இவனை பார்த்ததிலிருந்து தாளுக்க போறேன் என் கண்முன் வந்திருக்கிறது இந்த தேவி ஒன்றுமில்லை கை தவி பயணம் போன மன்னவன் திரும்பி வருவதற்குள் பக்குவமாக நமது திட்டங்களை முடித்துவிட வேண்டும் செல்லையனுக்கு எதுவும் சொல்லாமலே தெரியும் எங்கே ஆட்கள் நாளை சபைக்கு வந்துவிடுவார் அவர்கள் வருவது பெரிதல்ல நடிக்க வேண்டும் சொல்லிக் கொடுப்பது செல்லையன் எஜமான் செல்லையன் கல்லும் விடும் அவர்களது கள்ள நடிப்பார் மாரியப்பன் அவனும் இதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறான் அவனை நம்புவதற்கில்லை உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன் நம்பினோருக்கு நலிவில்லை எஜமான் போதும் குறும்பு மீதியும் சொல்லிவிடுகிறேன் ஏனென்றால் இன்னும் இரண்டு நாட்களுக்கு உன்னை நான் சந்திக்க முடியாது அல்லவா ஏனத்தா பிரிவு என்றதும் ஏன் காட்டு மிருகங்கள் பயிரை அழிப்பதாக நாட்டு மக்கள் முறையிட்டிருக்கிறார்கள் அதனால் நான் வேட்டிக்கு போக வேண்டும் என் உடைகளை தயார் செய்யும் பார்கிறேன் தேவி சுந்தரனை கதனமாக பார்த்து சோழ நாட்டின் எதிர்காலத்தை உன்னிடம்தான் ஒப்படைத்த வல்லவா இன்னும் இதோ மகாதேவிடாத பிரிவு அப்படித்தான் சுடும் அல்லவா மனம் திடமாக இருந்தால் பிரிவிலும் உறவில்லாமலா போகிறது வா பரவாயில்ல

சரிதான் நீ சாப்பிடுறதுக்கு ஒரு பாட்டு நீ தூங்குறதுக்கு ஒரு பாட்டு ஹம் நல்லா இருக்கு சீக்கிரம் வேண்டாம்